ஆ
என்னம்மா ரோட்டில் கேட்டுக்கிட்டு வர்றீங்க?
நல்லா இருக்கியாக்கா ரோஜாக்கா?
நல்லா இருக்கிற. என்ன ரோட்டில் வந்துருக்கேன்?
வயிற்று பொழுப்புக்கு வந்து இருக்கேன்க்கா.
வயிற்று பொழப்புக்கு வந்துட்டு இருக்கீங்களா?
ம்
ஐயோ, இந்த வெயில் இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கீங்களே.
என்ன பண்ணுறதுக்கா,
என்னம்மா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க்கா.
இப்படி எங்க இந்த வெயிலில் போய் இப்படி கேட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏதோ ஒரு கிடைக்குமான்னு கேட்குறேங்க்கா. ஒரு பத்து ரூபா, ஒரு இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும்க்கா.
எவ்வளோ வரும் இதில்? ஓ, இரநூறு நூற்றம்பது ரூபா வருமா? வேற ஏதாவது செய்யலாம்ல நீங்கள்? வேற ஏதாவது தொழில் செய்ய வேண்டியது தானே?
வியாபாரத்துக்கு போவேக்கா, பாத்திரம் இல்லை.
வியா சிக்குமுடி வியாபாரத்துக்கு போவீங்க.
சிக்குமுடி வியாபாரத்துக்கு போவேன்.
வேற ஏதாவது தொழில் செய்ய வேண்டியது தானே?
ஆ தொழில் தெரியாதுக்கா. சிக் சிக்குமுடி வியாபாரத்துக்கு போவேன், பாத்திரம் இல்லைன்னு போகல.
பாத்திரம் இல்லையா? ஏன் பாத்திரம் வாங்கி வியாபாரத்துக்கு போக வேண்டியது தானே?
கா காசு இல்லையே.
காசு எவ்வளோ ஆகும் அது?
ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகும்.
ஆயிரம் ரூபா ஆகுமா? அந்த வியாபாரம் பார்த்துருக்கீங்களா? இது எதுக்கு இந்த இடையில இந்த மாதிரி?
ஆ ஒரு ரூபா காசு இல்லைன்னு சொல்லிட்டு தான் பாத்திரம் வாங்க காசு இல்லைன்னு சொல்லி
அப்படியா? பாத்திரம் வாங்கணுன்ட்டா? சரிம்மா சரிம்மா. இந்த பாத்திரம் எங்கே விற்கும்?
அந்த மொனையில் விற்பாங்கக்கா.
அப்படியா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேங்க்கா.
என்னம்மா நம்மளாலே வெயிலில் நடக்க முடியல. சரி, நம்ம பாத்திரம் தானே வேணும். அந்த பாத்திரம் இருந்தால் நீங்கள் வியாபாரத்துக்கு போவீங்களா?
ஆ வியாபாரத்துக்கு போவேக்கா.
ஒரு இடமா உக்காந்து வியாபாரம் பார்த்துக்கணும்.
ஆ ஆ ஆ போகலாங்க்கா.
போகலாமா? வண்டி ஓரம் விட்டு போகலாமா?
ஆ சரி.
சரி போகலாமா? எங்கே இருக்கு கடை?
ஆ சரிங்க. இந்த அந்த மொனையில் இருக்குமா.
வா வாம்மா. எந்த கடையில் வாங்குவீங்க?
இந்த கடை.
ஃபஸ்ட்டு கடையா? இந்த வெயிலில் யார் உங்களை வரலன்னு அடிச்சு கேட்டது? இங்கே தான் வாங்குவீங்களா?
ஆ இங்கே தான் வாங்க.
சரி சரி. வணக்கங்க.
வாங்க.
இது உங்களுக்கு பொருள் வேணும், ஏதாவது த தரீங்களா?
ம். ஆ தரோம்.
ஆ, என்ன மாதிரி வேணும்?
பாத்திரமா?
வாங்க வாங்க வாங்க. இது இருந்தால் போதும்ல? எத்தனை கிலோ இருக்குது?
எத்தனை கிலோ? எத்தனை கிலோ?
ஒரு மூணு கிலோ கொடுங்க.
கடை வச்சுருக்கீங்க.
ம் వేస్తాను వేస్తాను.
கிலோ எத்தனை கிலோ இது?
ம் போடுறேன் போடுறேன்.
ரெண்டா?
ரெண்டு கிலோ போதுமா?
ரெண்டரை கிலோ போதும்.
ம் எழுபது கிராம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது.
ஆ ஓகே, thanks. நல்லா இருக்குல்லப்பா?
ஆ
எடு.
ஆ சஞ்சு பட்டுமா.
இதில் போட்டுக்கிறீங்களா?
ஆ இதில் போட்டுக்கிறேண்ணா.
ஆ ம் போடு.
சூப்பராக இருக்குல்ல? சூப்பர்.
ரெண்டரை கிலோ.
ஆ ஒன்றரை கிலோ இங்கே வச்சிடலாம். அப்படியே பிடிச்சிக்கோங்க. இது எவ்வளோங்க ஸ்பீக்கர்?
இது ஸ்பீக்கரா? இது ஐநூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவா கொடுத்துருவோம்.
ஆ சரி கொடுங்க. இந்தாங்கம்மா, இதையும் வச்சுருங்க.
ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஓ, ஆயிரத்தி ஐநூறா? ஸ்கேனர் இருக்கா?
ம் இருக்கு.
இந்தா போயிடுங்க.
ஓகே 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 பரவாயில்ல.
ரொம்ப நன்றிங்க. வரட்டுங்களா?
ஆ சரி போய்ட்டு.
காட்டுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். போட்டுக்கோ. ஆ எடுத்துக்கோ கை. வரட்டுங்களா?
ஆ ஓகேங்க.
வரேங்க.
ஓகே.
வாம்மா வா. ஆ சாப்பிட்டீங்களா? ஏதாவது சாப்பிட தரவா, ஜூஸ் வாங்கி தரவா?
ம் ஜூஸ் வாங்கி கொடுத்துருங்க.
சாப்பாடு வேணாவா?
சாப்பாடு வேணாம், ஜூஸ் வாங்கி.
சரி வாங்க. இங்கே உக்காந்துருக்கீங்களா? வாங்கி வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
இங்கே உக்காரு. ஒரு ஜூஸ் ஒன்று கொடுங்களேன். ரொம்ப thanks. இந்தாம்மா இந்தாம்மா ஜூஸ்.
இந்தாம்மா.
பார்த்து பின்னாடி வந்து குடி குடி குடி.
ஆ ரொம்ப நன்றி.
வெயில் அடிக்கிற வெயில் வேற. சப்பா என்ன வெயிலுப்பா, தாங்கவே இல்லைப்பா நமக்கு. போதுமா? போதுங்களா?
போதும்மா,
ஆ ஆ இதெல்லாம் உங்களுக்கு இப்போ போதுமா?
போதும்மா, ரொம்ப நன்றிம்மா.
சந்தோஷமா?
சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆ இந்த ஆரணி எதுக்குன்னு கேட்கவே இல்லையா உங்களுக்கு? காட்டுங்க. அது நீங்கள் வந்து வெயிலில் நீங்கள் போனீங்கன்னா இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரோட்டில் வந்து எல்லாமே விற்றுட்டு போகிற மாதிரி இருக்கும் இதெல்லாம். சரியா?
ம் சரிம்மா.
இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அப்படியே கிட்ட ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு கிலோ இருக்கும்.
ம்
இதை நீங்கள் விற்று நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வந்து நல்லபடியாக ஓட்டிக்கோங்க.
ம் சரிம்மா.
சரிங்களா? எதுக்குன்னு நீங்கள் வந்து எதை எதையும் நினைக்காதீங்க. அது மாதிரி வெயில் இந்த மாதிரிலாம் போகாதீங்க. ஒரு இடமா நின்று இந்த சிக்குமுடி இது வியாபாரம் தானே, சிக்குமுடி வியாபாரத்தை நீங்கள் இது பண்ணி இதை விற்று நீங்கள் வந்து முன்னேறணும்.
ம் சரிம்மா, ரொம்ப
சரியா? முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். இது இந்த தொழிலை நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்க.
சரிம்மா.
சரிங்களா?
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா வாங்கி கொடு.
ஆமாம்.
இருக்கட்டும். யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த தாமரைப்பாக்கம் கூட்ரோடு அந்த என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறோம். நீங்களே பாருங்கள், எல்லாம் இந்த இடமெல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா அவங்க இந்த இடத்துல வந்து ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும்.
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றிம்மா.
இந்த இடத்துல வந்து இவங்க வந்து யாசகம் கேட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இந்த தொழில் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. செக்கு முடி வியாபாரம்னா என்னன்னா, இந்த வேஸ்டேஜ் முடியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் எடுத்துக்கிட்டு இந்த பொருளை வந்து கொடுத்துருவீங்க. கரெக்டாம்மா?
கரெக்டாம்மா.
ஆ இந்த பொருளை கொடுத்துட்டு அவங்க இந்த வியாபாரம் பார்த்துருக்காங்க. அதுக்கு வந்து முதல் இல்லாத காரணத்தினால உடனடியாக அவங்களுக்கு இந்த முதல் போட்டு இந்த வியாபாரத்தை வந்து திருப்பி ரீப்ளேஸ் ரீப்ளேஸ் மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம் அவங்களுக்கு. திருப்பி அவங்களுக்கு புதுப்பிச்சிருக்கிறோம்.
சரிம்மா.
நல்லபடியாக இந்த தொழில் வந்து நீங்கள் நல்லா அழகாக செய்யணும்.
ம் சரிம்மா.
சரிங்களா?
ம் ரொம்ப நன்றி.
நல்லபடியாக இந்த தொழில் அழகாக நீங்கள் செய்யுங்க. மேற்கொண்டு இதை விற்றுட்டு நீங்கள் இதோட வருமானத்தை வந்து வாங்கிட்டு நல்லபடியாக நீங்கள் மற்ற இடத்துங்களில் விற்று இதுலேருந்து நீங்கள் ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சுக்கோங்க, லாபத்தை வச்சுக்கோங்க.
ம் சரிம்மா.
சரிங்களா? கவலைப்படாதீங்க. பா நம்மளோட யூடியூப் சேனல் மக்களுங்க நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நம்ம யாசகம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நம்மளோட சேனலோட டார்கெட்டு அவங்களுக்கு ஒரு வருமானத்தை தேடி கொடுக்கணும். ப்ளஸ் அவங்களோட சுய தொழிலில் அவங்க சொந்த காலில் நிற்கணுன்றதுக்காக மட்டுமே நம்மளோட சேனல் நோக்கத்தோடு ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால இவங்களுக்கு ஒரு சுய தொழில் ஆரம்பித்து கொடுத்துருக்குறோம். முதல் இல்லை, இவங்களுக்கு ஆல்ரெடி இந்த தொழில் செஞ்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த தொழிலை வந்து இவங்களுக்கு மறுபடியும் ஆரம்பித்து கொடுத்துருக்குறோம். நல்லபடியாக கண்டிப்பாக மிக விரைவில் இவங்க நல்லா வியாபாரம் பண்ணி இன்னும் பெரிய லெவலில் வரணும்னு எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிப்போம். நம்ம யூடியூப் சேனல் மக்கள் எல்லாருமே இவங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. இவங்க வந்து இன்னும் முன்னேற்றம் அடையணும். வீட்டுக்கார் இல்லாத காரணத்தினால தான் அவங்க போகிறாங்க, முதல் இல்லை. அதனால இவங்க இதை வச்சு முன்னேறணும். எல்லாரும் இவங்களை வாழ்த்துங்க, நல்லபடியாக இவங்களை பிளஸ் பண்ணுங்க, நல்லா இவங்க தொழில் முன்னேறட்டும். சரிங்களா அம்மா? நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்.
ஆ ரொம்ப நன்றிம்மா.
சரியா? ஆ கவலைப்படாதீங்க.
ரொம்ப தேங்க்ஸும்மா.
ஓகே ஓகே, கவலைப்படாதீங்க. ம்
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிம்மா. நான் க வயலில் போய்கிட்டு இருக்கும்போது என்னை வெயிலான பார்க்காம கூட்டிகிட்டு போய் பொருள் வாங்கி கொடுத்து வியாபாரத்துக்கான பொருள் வாங்கி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி.
பரவாயில்லம்மா.
இன்னும் எத்தனோ பேருக்கு நல்லது செஞ்சுருக்கேன். இன்னும் செய்யணும், இன்னும் நீ நல்லா இருக்கணும்.
சரிம்மா சரிம்மா.
ம்
நீங்களும் நல்லபடியாக இந்த மாதிரி தொழில்களை வந்து நல்லா முன்னேறணும், நல்லபடியாக நீங்கள் இருக்கணும். வெயில் அலையாதீங்க, ஒரு இடமா இருந்து வியாபாரம் பண்ணுங்க.
சரிம்மா. சரிம்மா.
சரிங்களா?
சரிம்மா.
கவலைப்படாதீங்க.
ம்
ஆ சரி, நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க.
ஆ சரி, ரொம்ப நன்றிம்மா.
சரியா? இருந்தாங்க, நான் மாட்டி விடுறேன்.
ம் இருக்குது.
Welcome to Lamat Music World.
நாங்கள் ரோட்டில் வச்சு விடுவோம்.
S D card mode.
நாற்பது கிராம் சிக்கு முடி எண்பது ரூபாய் கொடுக்குறோம். முப்பது கிராம் சிக்கு முடிக்கு அறுபது ரூபாய் கொடுக்குறோம்.
நல்லா இருக்கு பாருங்க. பார்த்து
ம்
இருபது கிராம் சிக்கு முடி நாற்பது ரூபாய்.
பத்திரமா வந்து நீங்கள் வேலையை கரெக்டாக பார்க்கணும், சரியா?
பத்து கிராம் சிக்கு முடி இருபது ரூபாய்.
உளுந்துக்கும்.
ம் ம் சரி.
இது வரைக்கும் நூறு கிராம் சிக்கு முடி இருநூறு ரூபாய்க்கு வாங்குறோம்.
பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஐம்பது கிராம் சிக்கு முடி நூறு ரூபாய்க்கு வாங்குறோங்க.
பார்த்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும், சரியா?
நாற்பது கிராம் சிக்கு முடி எண்பது ரூபாய் கொடுக்குறோம்.
இதே இடத்துல நீங்கள் நல்ல ஒரு பெரிய தொழிலதிபதியாக வரணும், சரியா?
முப்பது கிராம் சிக்கு முடிக்கு அறுபது ரூபாய் கொடுக்குறோம். இருபது கிராம் சிக்கு முடி
ம் சரிம்மா.
பார்த்து போயிட்டு வாங்க.
நாற்பது ரூபாய் ஆறு ரூபாய் கொடுக்குறோம்.
சரிம்மா, வரேன்.
முப்பது கிராம் சிக்கு முடிக்கு அறுபது ரூபாய் கொடுக்குறோம். இருபது கிராம் சிக்கு முடி நாற்பது ரூபாய். பத்து கிராம் சிக்கு முடி இருபது ரூபாய். இது வரைக்கும் நூறு கிராம் சிக்கு முடி இருநூறு ரூபாய்க்கு வாங்குறோம். ஐம்பது கிராம் சிக்கு முடி நூறு ரூபாய்க்கு.
என் அன்பான யூடியூப் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்ரோட்டில் இருக்கிற ஒரு ஆதரவற்ற ஒரு பெண்மணியை வந்து நம்ம சந்தித்தோம். அவங்கள பார்த்தும் போதே கஷ்டமாக இருந்தது. அந்த வெயிலில் வந்து வேகாத வெயிலில் வந்து கஷ்டப்பட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க இந்த தொழிலுக்காக வந்து முதலீடு இல்லாத காரணத்தினால நம்மளோட யூடியூப் சேனல் மூலியமாக அவங்களுக்கு இந்த உதவியை வந்து அவங்களுக்கு பண்ணியிருக்கிறோம். மென்மேலும் இந்த உதவி அந்த இந்த ஒரு சிக்குமுடி வியாபாரம் அவங்களுக்கு வியாபாரம் கை கொடுக்குன்னு நினைக்கிறோம். நல்லபடியாக அவங்க நல்லா நடத்தட்டும். எல்லாரும் நம்ம வாழ்த்துவோம். Thirunangai Rojamma யூடியூப் சேனல் மூலியமாக இந்த தொழில் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி திருநங்கை ரோஜா அம்மா. நன்றி, வணக்கம்.